ஆதியே துணை.
ஆதியே துணை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துரவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கநன்னாதா போற்றி. பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்களின் பேர் அருளாலும் பேர் இரக்கத்தாலும் இன்று 3 ஆண்டுகளை தொட்டு இந்த பாவூர்சத்திரம் சபையா வேதமோதும் பாடசாலையானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சபைக்கு நமக்கு பொறுப்பாளராக சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களும் திருஞான சம்பந்தன் அண்ணா அவர்களும் சாலையம்பிலிருந்து இன்று முத்திப்பேரை ஆற்ற வந்துள்ளார்கள். அவர்களை நமது சபையின் சார்பாக வரவேற்கும். அதே போல வேலூரிலிருந்து ஆரணி மெய்வழி ஸ்ரீராம் நாயுடு அவர்களுடைய குமாரர் சாலை சாமோர் நாயுடு அவர்கள் வந்திருக்காங்க. நம்முடைய சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை, நம்ம கூட எல்லாமே சேர்ந்து துணையாக எல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய சாலை மாரிமுத்து அண்ணா அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் மற்றும் கடையனூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணா அவருடைய குடும்பத்தாரையும் சங்கரன்கோவில், குறிப்பன்குளம், கீழப்பாவூர், வீரவநல்லூர் பேட்டை, திருநெல்வேலி பேட்டையிலிருந்து வந்திருக்கூடிய அனைவரையும் சபையின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த சபை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்ப காலங்களில் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, லேசாக வருவாங்க, நம்ம நிறைய பெரியவங்களை கூப்பிட்டு வருவோம், பேசுவோம், அந்த அளவு தான் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு விரிவடையலை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாலைக்கு வருவாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க, மறுபடியும் அடுத்து பார்ப்போம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு மாயைன்னு ஒன்று இருக்கும். இந்த மாயை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சபைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வீடு அல்லது நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்று வந்துடும். அப்போ எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதில் பழகிக்கிட்டு இருக்கோமோ அதில் தான் முக்கியத்துவம் கொடுப்போம். உதாரணமாக ஃபங்க்ஷன் இருக்குன்னா ஃபங்க்ஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போமே தவிர சபையை மறந்துடும். ஆனால் நமக்கு ஜீவனுக்கு உயிர் அடிக்கிறது, நம்மளுடைய கற்பாந்த கொடிகால அழிவுலேருந்து காப்பாற்றக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா தேவனுடைய வார்த்தைகள் தான். இந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோமே தவிர இந்த ஊர் உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கண்காணிக்கிறதுக்கோ ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்கோ நம்ம வரல.
நம்ம வந்த நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னை அறிந்து தலைவனை அறிந்து பரமபதம் அடையணும். அதுக்கு இந்த உலகத்துல எங்கேயா இருக்குமா, செயல் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கு. நீங்க எந்த ஒரு அமைப்புக்கு போனாலும் சரி, நம்ம தெய்வம் கொடுக்கக்கூடிய அந்த பரமபத முக்தி செயல் நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு யோகத்தின் பெயரை சொல்லுவாங்க, அதுக்கு பயிற்சி பண்ணுங்க, சாதனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பயிற்சி பண்ணுவோம், சாதனை பண்ணுவோம். ஆனா அதை அடைந்தோமே என்றால் அடையவில்லை. அதே போல வேதங்கள் சொல்லக்கூடிய உட்கருத்து என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மனிதர்களும் மனிதர்களாக பிறந்து விட்டானேயானால் அவன் கண்டிப்பாக பரமபதம் அடைந்தே தீர வேண்டும் என்பது மனிதனுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பலம். ஆனா நாம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, இறைவனை தேடுறோம், இறைவனை நோக்கி பயணம் பண்றோம், எல்லா செயலையும் பண்றோம். ஆனா அந்த முக்தி செயல் நமக்கு நடக்குதா அப்படின்னு கேட்டா நடக்கிறது இல்லை. அதாவது இந்த உலகத்துல எத்தனை தானம் பண்ணாலும் சரி, தர்மம் பண்ணாலும் சரி, யமன் நம்மளை விட்டுருவானா? விடவே மாட்டான். இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சாலும் சரி, அந்த சம்பாதிக்கிற எல்லா சம்பாதனைகளும் எங்க போட்டு போவோம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊர்ல தான் போட்டு போவோம். கையில கொண்டு போக முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா கையில கொண்டு போக முடியாது. என்ன காரணம்? இங்க எல்லாம் அனுபவிக்க மட்டும் தான் முடியுமே தவிர ஜீவனுக்கு உண்டான பலனை நாம் பெற முடியாது. அப்போ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தான் தகுதியுள்ளவர்கள் என்று நம்முடைய ஆதிபிதா அவர்களே மனித தூரம் தாங்கி இறங்கி வந்து 12 ஆண்டுகள் குருபெருமான் கூட பயணம் பண்ணி 12 ஆண்டுகள் கடும் தவம் செய்து 12 ஆண்டுகள் தன்னுடைய குழந்தைகளை எல்லாம் தேடி அலைஞ்சு ஒவ்வொருவருக்காக கொடுத்தாங்க. என்ன காரணம்னு கேட்டா, நீதி எனும் பொருளான இந்த மனுக்குலத்தை நித்தி என்னும் நித்தியத்திற்கே இறைவன் படைத்தார்கள். அப்போ நீதினா யாருன்னு கேட்டீங்கன்னா இறைவன் தான் நீதி. அவருடைய பொருள் யாருன்னு கேட்டா மனிதன் தான். மனிதன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீதியான பரம்பொருளை அடைய வேணும். அப்போ அவருடைய பொருளாகிய நாம அந்த உயிர் வந்து பாத்தீங்கன்னா எங்க போகணும்னு கேட்டா மீண்டும் அவர்கள் தான் போகணும். இதுதான் இறைவன் நமக்கு வந்து வேதத்துல சொல்லியுள்ள கருத்து, கடமை. அந்த கடமையை மனிதன் பெற தவறுவிட்டாயனையானால் அவன் அடையக்கூடிய பலன் அதாவது நம்ம பார்ப்போம், இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும், யாரா இருந்தாலும் சரி, என்ன செயல் செய்தாலும் சரி, அவங்க போகக்கூடிய எல்கை எங்கன்னு கேட்டீங்கன்னா கடைசியில சந்திக்கக்கூடிய இடம் எல்லாரும் யாரா இருக்குன்னு கேட்டீங்கன்னா யமனா தான் இருக்கும். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஆனா இறைவனை அடைவதற்கு நாம் ஏதாவது தயார் பண்ணி வச்சிருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்த வந்த மகத்துக்கள் எல்லாமே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல், பொருள், ஆவி மூணையும் தத்தம் பண்ணி கொடுத்து அவங்களுடைய வாக்குக்கு இசைந்து இணங்கி நடந்தால் மட்டுமே கொடுப்பார்கள், இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதை பெறுவதற்கு நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு போனோம். இன்னைக்கு நம்ம அப்படி போட்டு போறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம வந்து இந்த உலகத்துல என்னென்ன சௌகரியங்கள், என்னென்ன நமக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையுமே வச்சுக்கிட்டு இறைவன் வந்து அவங்களையும் 10ஓட 11 தாங்க நமக்கு நினைக்க சொல்லியிருக்காங்க. நினைத்து அவங்களோட நினைவுக்கு நம்ம ஆளாகும் பொழுது, அவர்களை நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த செயல் நமக்கு கைவருவாகிவிடுது. இந்த சபை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம பாவூர்சத்திரம், நம்ம வீடுகளில், நம்ம நண்பர்கள் வீட்டுலாம் போய் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். சில காலங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அது தடையாயிடுச்சு. அதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வர்றாங்க. நம்ம சாலையிலிருந்து ஐயப்பண்ணா அவங்க துணைவியாருக்கு ஒரு தூரத்துல ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ வந்து தங்கி இருக்கிறாங்க. அவங்க தங்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஒரு அந்த ஊர் மக்களெல்லாம் கவனிச்சு பார்க்குறாங்க. இந்த உலகத்துல எப்படி எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் மெய்ய பெறுவதற்கு இந்த மக்கள் யதார்த்தமா இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த ஊர்ல சபை இல்லையேன்னு சொல்லி அவங்க ஒரு ஏக்கமாக பல இன்னல்களையும் தாண்டி பொருள் செலவு செய்து நிறைய மக்களுக்கு அவங்க இந்த பரமபதம் தெய்வம் கொடுக்கறது, அவங்க சொந்த காசு அவங்க கொடுக்கல, தெய்வம் கொடுக்குற பரமபதம் இந்த மக்களுக்கு கிடைச்சே ஆகணும். ஏன்னா மான்மியத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து பகுதினா நம்ம பகுதி நடந்து வந்திருக்கிறாங்க. அதாவது கோவில்பட்டி தாண்டி சங்கரன்கோவில் வழியாக சுரண்டை வழியாக வந்து பாவூர்சத்திரம் நம்ம ஊருக்குலாம் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்மலாம் அவங்கள தேடி ஒன்றா கூடி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவனாசில் வந்து அந்த நம்முடைய குற்றாலம் மலையில வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து தங்கி இருக்கும்போது, பாட்டியர் கூட தங்கி இருக்கும்பொழுது அவர்கள் அந்த சுனையில விழுந்துடுறாங்க. விழுந்துடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆமா குதிச்சிடுறாங்க. அப்போ ஆசான் அவங்களும் உடலும் உயிரும் அவங்க எல்லாம் தக்கம் பண்றதுனால குருபெருமானுக்கு அந்த நிகழ்வு தெரிஞ்சிருது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இருக்கிறதோ பழம் வயது, அவங்க என்ன தன் தோல்ல உள்ள துண்டை தூக்கி போட்டு அப்படி தூக்குறாங்க. தூக்கி போடும்போது குருபெருமான் நம்ம குருபெருமானுக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த சூழ்நிலை நம்மளை விட்டுட்டு போயிட்டா நம்ம என்ன செய்யறது, இந்த மரணம் இல்லா பெருவாழை நம்ம எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லி ஏங்கி குமுறி அந்த தண்ணீர் மேல இவங்களுக்கு வேர்வை கொப்பளிக்குது. அந்த நிலையில அவங்க குருபெருமான்கிட்ட ஒட்டி ஒடிஞ்சு இருக்கிறாங்க. அப்பந்தான் தோணுனதான் நம்ம அந்த பாடல், ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட என்றன் அம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கியழகெரிக்குகின்ற நிமல வேணி வேத்தழுக முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி என்ற இந்த பாடலை நமக்கு தெய்வம் வந்து அவங்க குருபெருமானை பார்த்து தோத்தரிச்சு பாடுறாங்க. நாம இன்னைக்கு அப்படியா இருக்கோம் பார்த்தா அப்படி இல்லை. அப்போ அந்த யதார்த்த நண்பன் மக்கள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம தெய்வம் வந்த பாதை இதுதான், இந்த பகுதி மக்களுக்கு கண்டிப்பா அவங்க ஏதாவது கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் செலவு செய்து அவங்களுக்கு சில குடும்பங்கள் எல்லாம் விட்டுட்டு இந்த சபைக்கு அவங்க பொறுப்பாளராகவும் நமக்கு பொறுப்பேற்று இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் சபையை சீரும் சிறப்புமா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாருமே உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன் பாவூர்சத்திரம் சபை சார்பாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சில அடிப்படை விஷயங்கள் சொல்ல போறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாலைக்கு நிறைய பேர் புதுசாக மக்கள் நிறைய வரோம், பயணம் பண்றோம். அடிப்படை விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயணம் பண்ணும் பொழுது சாலையோட செயல்கள் நமக்கு இனிக்கும். முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எத்தனை தான் தானம் தவம் பண்ணாலும் சரி, என்ன பூஜை பண்ணாலும் சரி, புனஸ்காரம் பண்ணாலும் சரி, நம்முடைய யமன் வந்து நம்மளை வந்து விட்டுருவானான்னு கேட்டால் கண்டிப்பாக விடவே மாட்டான். அப்போ நமக்கு பரமபத இந்த முக்தி செயலை யார் அளக்குறாங்க, அவங்களுடைய செயல் என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அவர்கள் பால் வந்து அன்பு செலுத்தி நம்ம ஆசானே நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு இந்த அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சு மூலமந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மெய்வழிச்சாலைக்கு வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வம் அளக்கூடிய பரிசு பதத்தை வாங்க காத்திருக்கும் போது சில விஷயங்கள் நம்ம செய்து தான் செய்யணும் ஆகணும். சாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு வந்து மெய்க்கல்வியின் லட்சணம், மெய்க்கல்வியின் லட்சணம்னா மரணத்துல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நியாய மரணம், இன்னொன்று அநியாய மரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நியாய மரணம் அநியாய மரணம் அதை பற்றி நம்ம வந்து நிறைய அண்ணாக்கள் பேசியிருப்பாங்க, நீங்க எல்லாம் கலந்து கேட்டிருப்பீங்க. நியாய மரணம் என்பது இறைவன் கைப்படுறது, அநியாய மரணம் என்பது யமன் கைப்படுவது. அப்போ நம்ம எது வேணுங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். அப்போ நமக்கு நியாய மரணம் கட்டாயம் வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அப்போ வந்து தெய்வம் சொல்ல சில நடைமுறைகளை நம்ம கை கொண்டு வரணும். உதாரணமா சாவு சடங்குகள், ஈமக்காரியம் செய்யறது, திவசம் போன்ற சடங்குகள் செய்தல், தீட்டுனா என்னன்னே தெரியாம அதுல புழங்குறது. அது போல இன்னைக்கு வந்த வந்த எல்லா மதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரக ஆராதனைகளை வந்து எதுக்குறாங்க. எந்த ஒரு மதமா இருந்தாலும் சரி விக்கிரக ஆராதனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வழிபட சொல்றதே இல்லை. அதுல அந்த அர்த்தங்கள் நிறைய இருக்கு, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை பத்தி தான் பேசுவாங்க. அப்போ விக்கிரக ஆராதனை செய்யறது, பிற காலில் போய் விழுறது. இப்போ மனிதர்கள் காலில் வந்து மனிதர்கள் விழக்கூடாது. நம்ம வந்து இறைவன் வந்து வணங்குறதுக்கு தான் வந்திருக்கிறது, மனிதர்களை காலில் விழுந்து வணங்குறதுக்கு நம்ம வரல. அதே போல பஞ்சமா பாதங்கள் கண்டிப்பா செய்யக்கூடாது. சாலைக்கு வரக்கூடிய யாரா இருந்தாலும் சரி நம்முடைய சுய பழக்க வழக்கங்கள் எல்லாமே களவு, கொலை, கள், காமம் போன்ற பஞ்சம பாதங்களை செய்யாம இருக்கிறது மிகவும் நல்லது. அதே போல அந்த களி முதிர்வேறிய காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதகங்கள் ரெண்டுன்னு சொல்றாங்க. அந்த பாதங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மேல காணப்படக்கூடிய பாதங்களை நம்ம விலக்கி இருந்துக்கணும். நிறைய பேர் கேட்கலாம், ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்துல இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் என்னால விட முடியுமான்னு கேட்டீங்கன்னா, தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா பால் மனம் மாறாத குழந்தைய விட்டுட்டு தான் மரணமில்லா இந்த மரணத்தோட அச்சம் தெரிஞ்சு போனாங்க. ஏன்னா மரணத்துல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லி நமக்கு நிரூபிச்சது நம்ம தெய்வம் மட்டும்தான். அந்த மரணத்துல அந்த அநியாய மரணத்துக்கு போறக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இருக்கு பாருங்க, அதை நினைச்சிட்டாலே போதும், அவ்வளவு பெரிய கொடுமையிலும் கொடுமையானது அந்த நரக செயலானது. அப்போ நம்ம நரக செயலுக்கு வரல அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இந்த அநியாய மரணத்திலிருந்து நான் எப்படியா தப்பி ஆகணும், இந்த நியாய மரணம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லும் பொழுது நமக்கு தெய்வத்தோடைய அந்த எல்லா செயலும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பொன்னரங்க தேவாலயத்தை வந்து தெய்வம் வந்து எப்படி நிர்மாணம் பண்ணியிருக்காங்கன்னா, மெய்வழி சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நகரம் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மணி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, துந்துமி வாசிக்கப்படும், எக்காலம் வாசிக்கப்படும். அதே போல வேதாந்த பாடல்களின் சத்தங்கள் அங்கே எல்லாமே துணி கொடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல இந்த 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 சத்தம், அதாவது 5 சத்தங்கள் வந்து சதா வெளியேறக்கூடிய ஒரு எல்லை தான் நம்முடைய மெய்வழிச்சாலை.
அப்போ இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அடமொழி வச்சிருப்பாங்க. நம்ம திருநெல்வேலினா இருட்டுக்கடை அல்வான்னு சொல்லுவாங்க. அது போல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஆனா நம்ம தெய்வ எல்லை வந்து தூங்கா நகரம் சொல்லக்கூடிய அங்கு பஞ்ச சப்தங்களும் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு எல்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லையில வந்து இந்த சத்தம் ஏன் கேட்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளை பரிசுத்தமாக்குவதற்காக வேண்டிதான். இப்போ நம்ம வந்து இப்போ நிறைய சில பயிற்சிகள் சாதனைகள் செய்வாங்க, செஞ்சுதான் தன்னை தானே சரி பண்றதுக்கு நிறைய முயற்சி எடுப்பாங்க. ஆனா நம்ம தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நடந்தாலே போதுமானது, நம்மளை வந்து சுத்தமாக்கிக்கிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆலயமானது வேத மந்திர உச்சாரணம், தவ வணக்கங்கள், அதே போல தீர்க்க தரிசன ஓசை என்று இவற்றோடு பின்னி பிணைக்கப்படக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு எல்லையாக இருக்கிறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆலயத்துக்கு வரக்கூடியவங்களை இதெல்லாம் சொல்லி அமைதியாக உட்கார சொல்லி கூட்டு வரணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செல்போன்கள் அதிகமாக பயன்படுத்துறது, அதாவது கவனத்தை வணக்க நேரத்தில் கவனத்தை சிதறக்கூடிய செயல்களை நம்ம தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அதே போல் ஆலயம் வரும்போது குளிச்சு சுத்தமாக வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலய வளாகத்தில் காலணிகளை அணிகிறது, எச்சில் துப்புறது போன்ற இது இல்லாமல், அது ஏன்னா சுத்தமான பகுதி, வணக்கம் நடக்கக்கூடிய பகுதி, அதனால இருந்துகிட்டு இருக்கிறோம். சதா நமக்கு நினைவுகளை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக வேண்டி தெய்வம் கொடுத்த ஒரு அற்புதமான வரம் தான் மூலமந்திர உச்சாடனம். இந்த மூலமந்திர உச்சாடனங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா மூலமாகிய அந்த ஆதி பகவானே நமக்கு கொடுத்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்முடைய மனம் சொல்ல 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 உள்ளம் தூய்மையாகி கொண்டிருக்கிறது நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். அதே போல நமக்கு வந்து இறைவனுடைய குணங்கள் சொல்லக்கூடிய மூன்று குணங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று அன்பு, இன்னொன்று அறிவு, இன்னொன்று சத்தியம். இந்த மூணு குணங்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பயிற்சி பண்ணி அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நடக்காது. ஏன்னா வந்து மனமானது அந்த பயிற்சியில போய் லகிக்காது. ஆனால் தெய்வ எல்லையில நீங்க சதா மூலமந்திரம் சொல்லும் பொழுது அவங்களுடைய எண்ணத்தோட நீங்க ஒட்டி கொள்ளும்போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் தூய்மையாக்கப்படும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு அதிகமாக கோபம் வருது, என்னோட கோபத்தை எப்படி தவிர்த்துக் கொள்ளலாம்னு கேட்பாங்க. நீங்க எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூலமந்திரம் சொல்ல சொல்ல மனமானது அடங்க ஆரம்பிச்சிடும். மனம் அடங்க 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 நம்முடைய தேகமானது சுத்தமாக ஆரம்பிச்சிடும். நான் அந்த வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு லொக்கேஷன் சொல்லியிருக்கேன், அதனால ஆண்டவர் சொல்லியிருக்கேன். இந்த மெய்வழிச்சாலை வந்து பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்ய சாம்ராஜ்ய தேவ சட்டங்களை பூமிக்கு இறைக்கப்பட்ட ஒரு எல்லை. பொதுவாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும். ஆனால் அந்த எல்லையோட பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா அதாவது மெய்வழிச்சாலையோட பரலோக சாம்ராஜ்ய சட்டம்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆதிபிதாவே வந்து உருவாக்குன ஒரு எல்லை. உதாரணமா பார்த்தீங்கன்னா வந்த வந்த ஞானிகள் மகான்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தான் அடைந்ததை இந்த வழியை மட்டும் காட்டுவாங்களே தவிர ஆனா வந்து இதை வந்து அவங்க முழுமையாக கொடுக்க இயலாது. ஆனா நம்ம தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா அந்த பரலோக சாம்ராஜ்யத்தையே நமக்கு வந்து இறக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு எல்லையாக காணப்படுகிறது.
அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லை வந்து பார்த்தீங்கன்னா மகா பரிசுத்தம் வாய்ந்த எல்லை. அதுபோல தீர்க்க தரிசிகளால் தீர்க்க தரிசனங்கள் எழுதப்பட்ட ஒரு எல்லை. இப்போ நமக்கு வந்து ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு கேட்கணும்னு சொல்லி சொல்லுவோம். நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவோம்னா அருள்வாக்கு கேட்கணும்னு கேட்போம். ஆனா சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், முனிவர்கள் யாரும் வந்து அருள்வாக்கு சொல்ல மாட்டாங்க, தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஜீவன் உய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எனக்கு தேவை இருக்குன்னா பணம், பொருள், இன்பத்தை பத்தி தான் கேட்பேன். ஆனா அவங்க வந்து அழியாத பொருளை பத்தி கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசிகளால் போற்றப்படக்கூடிய மகா மகா பரிசுத்தம் வாய்ந்த ஒரு எல்லை. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்துக்கு யார் எப்போ வரக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து மாதாந்திர ருது காலங்கள்ல உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆண்கள் பெண்கள் தேகத்துல வந்து பாத்தீங்கன்னா தீட்டுப்பட்டுருச்சுன்னா அந்த நேரத்துல ஆலயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு பாதகம் இருக்குன்னா நமக்கு நாமே ஒரு தீங்கு ஏற்பட்டதாகவே இதா இருக்கும். அப்படிப்பட்ட காலங்கள் ஏற்படுதுன்னா நம்ம கண்டிப்பா கட்டாயம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்ப வந்து சுத்தப்படுத்து, அதாவது நீரினால உள்ளம் சம்மதிக்க குளித்து விட்டு ஆலயத்துக்குள்ள வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனா இருக்கும். அதே போல புதுசா வர்றவங்களுக்கு யாருமே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா தலப்பா கட்டி உள்ள கூட்டு வந்துவிடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன பாத்தீங்கன்னா இப்படி கையை பின்னால பெரமங்கை கட்டி நிற்பாங்க, இப்படி வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க வணக்கம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா முன்ன போய் நிற்பாங்க. ஏன்னா பெரியவங்க இந்த இடத்துல யாருன்னு கேட்டீங்கன்னா காசாயம் பெற்றவங்க, தெய்வத்தை அவங்களோட நேரடி சீடர்கள் வந்து வணங்கும் பொழுது அவர்களுக்கு பின்னால இருந்தா நம்ம வணங்கணும். அப்ப நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி போய் வணங்குறது, ஆலய நேரங்கள்ல வணக்க நேரங்கள்ல முன்ன முன்ன போறது, தெய்வ வாக்கியங்கள் ஒளிநாடா பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க முன்ன நடக்கிறது, இது போல செயல் செய்யக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருவரும் தெய்வத்தை வந்து நின்று வணங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த விதத்துலையும் இடைஞ்சல் செய்யக்கூடாது. அதே போல புதுசா வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டி சட்டை கட்டி கூட்டு வரலாம். தலப்பா வந்து பாத்தீங்கன்னா கல்கி அவதாரம், அந்த கல்கியோட இது இல்லாம வச்சு கூட்டிட்டு வரலாம் அவங்களுக்கு வந்து. அதுபோல பெண்கள் வந்தாங்கன்னா முடிந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சேலை கட்டி வர்றது தான் பெரியவங்க உத்தரவு பண்ணியிருக்காங்க, நம்ம தெய்வம் வந்து உத்தரவு பண்ணியிருக்காங்க. அதனால பெண்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னா இறுக்கமான ஆடைகளை அணிந்து வருவது தவிர்க்கிறது நல்லது. சேலைகளை தான் பெண்கள் அணிய சொல்லியிருக்காங்க. அதுபோல அந்த பெண்கள் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா முந்தானையை கொண்டு பாத்தீங்கன்னா தலையை மறைச்சு கொண்டு வருவது பெண்களுக்கு சிறந்தது. அதே போல ஆண்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ரட்சிப் சிரா அணிகிறது சிறந்தது. ஏன்னா தெய்வம் தன்னோட தவத்தின் மூலமாக எடுத்து வைக்கப்பட்டது தான் இந்த ரட்சிப் சிரா. இந்த ரட்சிப் சிராவை வந்து பாத்தீங்கன்னா புதுசா வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்கி இல்லாம வெறுமனே தலையை மட்டும் சுத்தி கூட்டு போயிட்டு அவங்களுக்கு தெய்வத்தோட நிகழ்வு எல்லாமே காட்டிட்டு அங்க நடக்கக்கூடிய செயல்களை பத்தி எல்லாம் பேசிட்டு நம்முடைய பெரியவங்க இருப்பாங்க, அவங்ககிட்டலாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தங்கியிருந்து இருக்கக்கூடியவங்க தெய்வத்தோட நேரடி சொல்லுவாங்க, அவங்ககிட்ட போயிட்டு தெய்வத்தோட வாக்கியங்களை பகிர்ந்துட்டு அவங்க உள்ளம் சம்மதிக்க இருக்கணும். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட பொறுப்பாளர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய இருப்பை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன், அதனால நான் ரொம்ப பேசல. அந்த இருப்பை பெறுவது எப்படி, அது இருப்பை எப்படி தக்க வைக்கணும்னா அதுக்கு சில விஷயங்களை பேசுறாங்க. இன்னைக்கு வந்து அண்ணா அதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல நமக்கு தலப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அடையாளங்களை கொண்டது. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கல்கி, இன்னொன்னு வந்து மகதி. அதாவது வந்த வந்த பாரவான்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு தீர்க்கதரிசிகள் வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனா நம்மளுடைய குருபெருமானே உலகத்துக்கு அவதாரம் பண்ணி வந்ததுனால மீண்டும் அவதாரம் இல்லை என்பதை நிரூபிக்க தன்னோட தவத்தின் மூலமாக ஆழமாக எடுத்து வைக்கப்பட்டது அந்த ரஜிப்சிரா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னால வந்து நிறைய மதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியே இப்படி நீண்டி விட்டுருப்பாங்க. நமக்கு மட்டும் நம்ம தெய்வம் என்ன பண்ணாங்கன்னா இப்படி மடக்கி விட்டுருப்பாங்க. ஏன்னா இதுக்கு பிறகு அவதாரம் இல்லை, காலங்கள் இல்லை, நிறைவாயிருச்சு. இந்த உலகம் வந்து சீக்கிரம் பிரளயம் நடத்தி அதுக்கு நீதி தீர்ப்பு நடத்தக்கூடிய எம்பெருமான் வந்து அவங்க இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடிய எல்லையாக இது இருந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த அடையாளத்தை கொண்டுதான் இந்த ரஜிப்சிரா. உதாரணமா நம்ம கோவில்ல திருவிழாக்கள் நடந்துச்சுன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தை காக்கக்கூடிய தர்மகர்த்தான்னு சொல்லுவாங்க. தர்மகர்த்தானா யாருன்னா உலகத்துக்கு தான் அவங்களா இருப்பாங்க. ஆனா தர்மத்தை காக்கக்கூடிய தர்மகர்த்தா நாம தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தர்மத்தை காக்கக்கூடிய அந்த கோவில் நிர்வாகி என்ன பண்ணுவாங்கன்னா வந்த உடனே அவர் நிகழ்ச்சிகளை தலைமையேற்று பொறுப்பேற்கும் போது அவருக்கு தலையில அந்த கிரீடம் சூடுவாங்க. அதை வந்து பெருமையின் அடையாளமா சொல்லுவாங்க. ஆனா நம்ம தெய்வம் நம்ம எல்லைக்குள்ள போன உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த அடையாளத்தை தன்னோட தவ சின்னத்தை நமக்கு அணிவிச்சு நம்மளை அழகு பாக்குறாங்க. அதற்காக வேண்டி படைக்கப்பட்டது அந்த தலைன்னு சொல்லி இந்த மகுடத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெய்வம் வந்து தான் பிரளயத்தை நடத்த போறாங்க அப்படிங்கிறது நிறைய தீர்க்க தரிசனங்களால் சொல்லப்பட்ட உண்மை. பிரளயத்தை நடத்தி தீர்ப்பே நடத்த போறாங்க. அந்த நீதி தீர்ப்பு நடத்தும் பொழுது நாமெல்லாம் அவங்களோட பிள்ளைகளா ஆகிறதுக்கு வந்து வந்திருக்கோம். அப்போ எப்பேற்பட்ட செயல நம்ம இருக்கும் பாருங்க. ஆனா உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயலை செய்யணும்னா நிறைய கஷ்டப்படணும், நிறைய பாடுபடணும். ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடுபடுறதுக்கு எந்த விதமான இல்லை இல்லாம நமக்கு எளிமையாவே கொடுத்துருக்குறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரச்சிப்சரா வந்து பாத்தீங்கன்னா சும்மா எல்லாருக்குமே கட்டி விடக்கூடாது. அந்த தெய்வத்தை ஏத்துக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் கட்டி விடுற மாதிரி இருந்துக்கணும். அதே போல நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலப்பா கட்டிக்கிட்டு சில அசிசியான் தீட்டு உள்ள இடங்களுக்கு போகிறது தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அதே போல கண்டிப்பா வந்து பஞ்சமா பாதங்களை செல்லாம இருக்கிறது மிகவும் நல்லது. இந்த ரச்சிப்சரா வந்து பாத்தீங்கன்னா முகம் துடைக்கிறதோ இடுப்புகளை கட்டுறதோ அது போல இல்லாம தலைக்கு உள்ள உரிய மரியாதை கொடுத்து அதை பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொன்னரங்க தேவத்துல வந்து பாத்தீங்கன்னா மகா தீர்த்தம் ஒன்று போடுவாங்க. ஆலயத்து முன்முகப்புல வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தம் போடுவாங்க. இதை வந்து நம்ம எல்லாருமே பார்ப்போம். அந்த தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா மகா பரிஸ்தவானுடைய எல்லையிலிருந்து வரக்கூடியது. இந்த தீர்த்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீர்க்க தரிசனங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம முகத்துல அணிவிப்பாங்க. இந்த தீர்த்தமானது ஒருவருக்கு தன்னுடைய முகத்துல அணிவிக்கும் பொழுது அவங்க இருவினை போக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு வினைனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு பிறப்பு, இன்னொன்னு இறப்பு. மீண்டும் பிறவாமை அப்படிங்கிற ஒரு நிலையை நமக்கு தெய்வம் கொடுக்காங்க. அந்த செயலை அளக்கக்கூடியது அந்த மகா புண்ணியமான அந்த தீர்த்தமானது இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மெய்வழி தெய்வங்களை சரணடைந்த மக்களுக்கு தெய்வத்தால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆலய தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் மாறும். இப்போ உதாரணமா அடக்கமானவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காசாய தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அவங்க அருந்துற பார்ப்பீங்க. அது எதுக்குன்னா மண் தீண்டாம இந்த உடலை பாதுகாத்து மீண்டும் நீதி தீர்ப்பு நடத்தும் பொழுது தெய்வம் எப்பொழுது நம்மளை கூப்பிடுகிறாரோ அது வரைக்கும் இந்த மண் உடலை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்படுறது ஒரு அற்புத நிகழ்வு. இது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே நடக்காத ஒரு நிகழ்வு. உதாரணமா ஒரு அடக்கமாயிட்டாரு, அது ஒரு நம்ம ஊர்ல வந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பொருள் எங்க கொண்டு கொடுத்தாலும் அவருக்கு போகாது. என்ன பல்லாம் கிட்டிரும், இதெல்லாம் தாடையெல்லாம் திறக்கவே முடியாது. அது என்னோட அனுபவம், நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அந்த தாடையெல்லாம் திறக்க முடியாது. உதாரணமா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த இது பண்ணி என்ன பண்ணாலும் சரி எடுக்க முடியாது. ஆனா நம்ம பொன்னரங்க தெய்வத்திலிருந்து அவருடைய நாமத்தை சொல்லி, தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி அவங்க அந்த சன்னிதானத்துல வச்சு எடுத்து வரக்கூடிய அந்த காசாய தீர்த்தமானது இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு செயலை செய்யுது. அப்போ எப்பேற்பட்ட செயலுக்கு அடைய வந்த நாம எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிற நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாவத்தை நீக்கிறதுக்கு இந்த காசாய இந்த தீர்த்தமானது நமக்கு பெரிதும் உதவி செய்யுது. சரியா, சரி, ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து நமக்கு இனாமா கொடுக்கப்பட்ட ரெண்டு விஷயம். அதுல வந்து ஒண்ணு மூல மந்திரம், இன்னொன்று மகா சங்கல்ப மந்திரம். யாரா இருந்தாலும் சரி, எந்த நேரமா இருந்தாலும் சதா நம்முடைய மூல மந்திரத்தை சொல்ல சொல்ல மனமானது அடங்க ஆரம்பிச்சிடும். உதாரணமா நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா 8 செகண்டுக்கு ஒரு சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். அந்த 8 செகண்டுக்கு ஒரு சிந்தனை நம்மளால தடுக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா தடுக்க முடியாது. அப்போ அதை தடுக்கிறதுக்கும் மனதை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மலத்தில் ஆக்குவதற்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மூல மந்திரம். அப்போ உதாரணமா நம்ம வந்து காலையில எந்திரிச்சிட்டு சொல்றோம் அப்படி, எனக்கு அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. காலையில எந்திரிச்சிட்டு சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூங்க போகும்போதும் சொல்றோம், நினைக்கிற நேரம்லாம் சொல்லணும், எப்பமெல்லாம் தோணுதோ அப்பமெல்லாம் சொல்லணும். நமக்கு எப்பமெல்லாம் மனசு வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தில் ஒட்டாம இருக்கும் அப்பமெல்லாம் சொல்லணும். நமக்கு சில துன்பங்கள் கண்டிப்பா மனித உலகத்தில் வாழ்ந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் துன்பங்கள் இருக்கதான் செய்யும். அந்த நேரத்திலையும் சொல்லணும். அப்பாரு நம்மளோட மூல மந்திரத்தை சொல்லி வரும்போது மூல மந்திரத்தை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய பெரிய நம்முடைய ஆலயத்தில் உள்ள பெரியவங்க நிறைய நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல மந்திரம் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாளாக இருக்கிறது. அதாவது வந்து வல்லவனுக்கு இது வந்து வாளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தெய்வ ரகசியமாவே நமக்கு இறக்கி வச்சிருக்காங்க. அதை நம்ம பெற்றிருக்கிறோம். அப்போ நாம தான் பாக்கியசாலிகள்னு சொல்லி இதை சொல்றாங்க இல்லைங்க. அது போல கடைசியா என்னன்னு கேட்டீங்கன்னா வணக்க நேரங்கள்ல நம்ம வந்து பெரியவங்க முதல்ல நின்று வணக்கம் பண்ணுவாங்க, அதுக்கு பிறகு சந்தையினர் பண்ணுவாங்க, அது போல ஃபாலோ பண்ணக்கூடியவங்க பின்பற்றவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு யாதொரு இடைஞ்சலும் இல்லாம அதாவது அவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நம்ம வந்து தெய்வத்தை அவங்க எப்படி எடுத்துருக்காங்களோ அதன்படி நின்று வணங்க வேண்டும். இதை வந்து நிறைய நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். இந்த சபை இந்த மாதிரி ஏன் உருவாக்கிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது போல நம்ம என்ன சபையில் அதாவது ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, நம்ம எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இது போல சபையெல்லாம் கூடுது. தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடி சங்கம் தேட தேட கோதறிந்திரும் சொல்றாங்க. அப்போ கூடி சங்கம்னா நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்து வச்சுங்களேன் கண்டிப்பா பேச முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பா பேச முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைப்பளு காரணமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அந்த வேலை நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கவனம் செலுத்த முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நூலை பாட பாட கோதுன்னா நம்முடைய மாயை எல்லாமே அருந்திரமா. அப்போ நம்ம தெய்வத்தை சார்ந்து வருவதற்கு இது நமக்கு ஒரு சிறப்பானதா இருக்கும் என்ற வழியில என்னுடைய வரவேற்பை தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.